வணக்கம். சுனாமியின் வடுக்கள் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. சுனாமியின் வடுக்கள். ஆழ்கடலின் அடியில் பூகம்பம் அவனியே நடுக்கம், ஆழிப்பேரலையாய் ஊழித்தாண்டவம். ஆழ்கடலின் அடியில் பூகம்பம் அவனியே நடுக்கம், ஆழிப்பேரலையாய் ஊழித்தாண்டவம். அரக்கனாய் வீடு வரை சென்று இரக்கமின்றியே உடலங்களை இழுத்துச் சென்று, அரக்கனாய் வீடு வரை சென்று இரக்கமின்றியே உடலங்களை இழுத்துச் சென்று, ஆத்மாக்களை ஆழியில் கரைத்து தீரா பசி தீர்த்து ஏப்பம் விட்ட துயர நாள் மார்கழி திங்கள் இருபத்தி ஆறு. ஆத்மாக்களை ஆழியில் கரைத்து தீரா பசி தீர்த்து ஏப்பம் விட்ட துயர நாள் மார்கழி திங்கள் இருபத்தி ஆறு. அழித்துச் சென்ற தடங்கள் அள்ளிச் சென்ற உடலங்கள் எத்தனை எத்தனை, அத்தனையும் ஆறாத் துயரங்கள். அழித்துச் சென்ற தடங்கள் அள்ளிச் சென்ற உடலங்கள் எத்தனை எத்தனை, அத்தனையும் ஆறாத் துயரங்கள். வளம் சிறக்க வழிகோலி இனம் சிறக்க படகேற்றி தினந்தினம் மடியிலே சுமந்த கடலம்மா. வளம் சிறக்க வழிகோலி இனம் சிறக்க படகேற்றி தினம் தினம் மடியிலே சுமந்த கடலம்மா. சினம் கொண்டு அள்ளிச் சென்றாயோ மார்கழி திங்கள் இருபத்தி ஆறினிலே. சினம் கொண்டு அள்ளிச் சென்றாயோ மார்கழி திங்கள் இருபத்தி ஆறினிலே. இறந்த உயிர்களுக்கு இரங்கலைத் தவிர வேறெதுவும் இல்லை. இறந்த உயிர்களுக்கு இரங்கலைத் தவிர வேறெதுவும் இல்லை. இதுபோல அனர்த்தங்கள் இனிமேலும் வேண்டாமே. இதுபோல அனர்த்தங்கள் இனிமேலும் வேண்டாமே. இருபது வருடங்கள் கடந்த போதும் இன்றும் வழிகிறதே எம்பிளியோரம். இருபது வருடங்கள் கடந்த போதும் இன்றும் வழிகிறதே எம்பிளியோரம். புதிய கனவுகள் பூக்கட்டும் புத்துணர்வும் பிறக்கட்டும். புதிய கனவுகள் பூக்கட்டும் புத்துணர்வும் பிறக்கட்டும் புத்துணர்வும் பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.